திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் அருளி செய்த திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் 19வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த திருவெம்பாவை நோன்பு நோற்கின்ற இந்த பெண்களினுடைய வேண்டுகோள் இரண்டு வகை, ரெண்டு வேண்டுகோள் முன்வைக்கிறார்கள். ஒன்று, மழையை முன்வைத்தல். இந்த உலக வாழ்க்கை நல்ல வளமாக சிறப்பாக அமைவதற்கு இங்கே மழை வேணும், அந்த மழையை முன்வைத்தல். அடுத்தது மனம் நல்ல வளமாக இருக்கணும், அதற்கு ஏற்ப அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை வேணும். இந்த ரெண்டு வேண்டுகோளும் வைக்கிறார்கள். இது ஏதோ அந்த பெண்கள் அங்க வேண்டுகோள் வைப்பதுன்னு நம்ம நினைத்து விட வேண்டியதில்லை. இது எல்லோருக்கும் பொருந்தும். யாரே ஆயினும் அவர்கள் அத்தனை பேரும் எம்பெருமானிடத்து வைக்கின்ற வேண்டுகோள் எதாக இருக்கணும், அந்த ரெண்டு. ஒண்ணு, எம்பெருமானே என் உடம்பெல்லாம் நல்லா இருக்கணும், சுத்தி எல்லாம் நல்லா இருக்கணும். அடுத்தது எம்பெருமானே என் மனசு நல்லா இருக்கணும். ஆக அந்த வகையிலே வாழ்க்கைக்கு மழையும் நல்ல துணையும் மிக அவசியம் என்பதை உணர்த்தி நிற்கின்றது இந்த திருவெம்பாவை பாவை நோன்பு. அந்த வகையிலே எல்லோருக்கும் வழிபாடு அப்படிங்கிறது அவசியம்தான். எல்லோரும் இந்த திருவெம்பாவை எல்லாம் பாடணும். ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஏதோ இதெல்லாம் பெண்கள் பாடுவது அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் உரியதுதான். இதை ஒரு ஒரு வைத்து பாடி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். மணிவாசகர் அம்மானை பாடுறார், பொற்சுண்ணம் பாடியிருக்கிறார், பொன்னூசல் பாடுகிறார், எல்லாமே எல்லோருக்கும் தான். அந்த வகையிலே இந்த பாவை பாடலும் பாடியிருக்கிறார். ஆக இந்த பாடலிலே நல்ல வாழ்க்கை துணை வேண்டும், அமைய வேண்டும் என்பதை பெண் கூற்றாக தான் வைத்து சொன்னாலும், நல்ல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ஒரு நல்ல கணவன் அமையணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு மனைவி அமையணும் அப்படிங்கிறதும் அவசியம். ஆக ஒரு நல்ல மனைவி அமையணும்னா இந்த பாடல்கள் எல்லாம் சொல்லணும். மார்கழி மாதத்துல எழுந்து இந்த மாதிரி வந்து காலையில வழிபாடு செய்தால் நிச்சயமாக நல்ல வாழ்க்கை துணை அமையும். இது உறுதி. நிறைய பேர் அனுபவமாக சொன்னது. அப்படிப்பட்ட வகையிலே அமைந்த பாடலும் இது, இந்த 19வது பாடல்.
இதுல என்ன ஒரு கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, பொதுவாக திருமணத்தின் போது இந்த பெண்ணை பெற்றவர்கள் தம்முடைய பெண்ணை மணமகனிடத்து ஒப்படைத்தல் அப்படிங்கிறது ஒரு மரபு, அது ஒரு வழக்கம் நம்மிடத்து. அப்ப மணமகனிடைய கையில பெண்ணை ஒப்படைத்து பிடித்து கொடுத்து நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இனி உமக்கே அடைக்கலம், உங்ககிட்டே கொடுத்துட்டேன், இனிமே அவ உங்களை அடைக்கலமாக புகுந்து விட்டாள், அதனால பாத்துக்க வேண்டியது இனிமே உங்களுடையது அப்படிங்கிற ஒரு பொருளோடு இவ்வாறு சொல்லுவார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை துணை நல்ல விதமாக அமைய வேண்டும் என்கின்ற ஒரு அச்சம் இந்த பெண்களுக்கு அமைந்து விடுகிறது. இப்ப பெற்றோர் இப்படி யார்கிட்டயாவது கொண்டு போய் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நம்ம அவங்க சொல்றதை தானே கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுடைய உள்ளத்திலே முளைக்கின்றது. அதனால் ஒரு சின்ன அச்சம் வருகிறது. அந்த அச்சத்தினால் இங்கே வந்து நிற்கிறார்கள் எம்பெருமானிடத்து. எம்பெருமானே, உங்ககிட்ட ஒரே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறோம். நிறைய விண்ணப்பம்லாம் இல்ல, ஒரே ஒரு விண்ணப்பம். என்ன விண்ணப்பம்? எங்களுக்கு சிவனடியார் தான் வாழ்க்கை துணையாக அமைய வேண்டும் என்ற அந்த விண்ணப்பத்தை அங்கே வைக்கிறார்கள். இதைதான் இந்த பாடலிலே ரொம்ப அருமையோடு எடுத்து காட்டுகிறார். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல், ஒரு பழமொழி. புதுக்கும் எம் அச்சத்தால், அது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியதனால் எங்கள் பெருமான், எம்பெருமானே, உனக்கொன்றுரைப்போம் கேள் எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க. ஆக எங்களுடைய கொங்கைகள் எல்லாம் மற்றவர்களுடைய தோளை சாராது இருக்கட்டும், அல்லாதார் அப்படிங்கறதான் சொல்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவனடியார்களாகவே இருக்கட்டும். எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, உனக்கல்லாமல் வேற தேவர்களுக்கு எங்களுடைய கையானது பணியை செய்யாது இருக்கட்டும். கங்குல் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க, இரவாகட்டும் பகலாகட்டும் வேற எந்த ஒரு பொருளையும் காணாமல் இருக்கட்டும் இந்த எங்களுடைய கண்கள். இப்படி மட்டும் நீ எனக்கு கொடுத்துட்டேனா எங்கள் எம்பெருமானாகிய நீ இப்படி மட்டும் எங்களுக்கு நல்குதியேல், எங்களுக்கு அருள் செய்து விட்டாயானால் எங்களில் என் ஞாயிறு. இந்த சூரியன் எந்த திசையில உதித்தால் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. 9வது பாடலிலே எப்படி என்ன குறையும் இல்லோம் என்று சொன்னாரோ அதே போலதான் இங்கேயும் சூரியன் எந்த திசையில உதித்தாலும் எங்களுக்கு கவலையே இல்லை, எங்களுக்கு எம்பெருமான் இவ்வளவு அழகாக கொடுத்து விட்டார். ஆக ஒரு வாழ்க்கை துணை நன்றாக அமைந்து விட்டால் எல்லாமே நன்றாக இருக்கும், குறையே இருக்காது. அதை இந்த இடத்துல நமக்கு குறைவின்றி எதுவும் அமையும் என்கின்ற அந்த ஒரு கருத்து தான் முன்வைக்கப்படுகின்றது. வெய்ய வினைப்பகையும் பைய நையும் எம் பரிவும் தீர்ந்தோம் இடுக்கண் இல்லோம் எங்களில் என் ஞாயிறு எளியோம் அல்லோம். இதெல்லாம் சொன்னது யாரு? அப்பர் பெருமான் இங்கே எம்பெருமானிடத்து அங்க சொல்லுகின்றார், எனக்கு நீ கிடைச்சாச்சு, இனிமே எனக்கு என்ன கவலையும் இல்லை, நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனே அஞ்சோம் அப்படிங்கிறதுல சொல்லுவாரு. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. என்ன ஒரு உறுதி பாருங்க அந்த வார்த்தையில, இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்ற அந்த ஒரு வார்த்தை, அந்த நல்ல நிறைவான வார்த்தை. ஆக எங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லை என்பதை இதைத்தான் அங்கே நம் சித்தியார் என்கின்ற ஒரு அருமையான சாத்திர நூலிலே 8வது சூத்திரத்திலே அவர்கள் இந்த மாதிரி அமைந்த அடியார்களுக்கு அமைந்த அந்த தன்மை, அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதை அங்கே எம்பெருமானுடைய அருளை பெற்றவர்களினுடைய மனக்கிடக்கையை இங்கே அந்த நூலிலே காட்டியிருப்பார். அது அவர்களும் எங்களில் என் ஞாயிறு எமக்கு என்று குறைவின்றி, எங்களுக்கு இனிமேல் எந்த குறையும் இல்லையே என்பது போல அவர்கள் இருக்கின்ற அந்த தன்மையை சாத்திர நூலும் காட்டுகின்றது. இப்படியாக ஓம்படை என்ற வகையிலே அடைக்கலமாக கொடுத்தல் என்பது ஒரு வழக்கம், இதை மாற்ற முடியாது. அவ்வாறு அந்த வழக்கத்திலும் நமக்கு நன்மை அமையும் என்கின்ற உறுதிப்பாட்டினை இந்த பாடல் நமக்கு தந்து நிற்கின்றது. ஆக அந்த வகையிலே எம்பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது பாடி நீர் ஆடுவோம்னு சொன்னது போக இப்ப பாடிக்கொண்டிருந்த தன்மையினால் எம்பெருமான் இத்தகைய ஒரு நல்ல ஒரு தன்மையை நமக்கு அருளி விடுவான் என்கின்ற உறுதியை இந்த பாடலிலே நமக்கு காட்டிவிட்டார். இனி எங்கெழிலன் ஞாயிறு என்கின்ற வகையிலே அவ்வளவு உறுதிப்பாட்டை பெற்ற அந்த பெண்களினுடைய தன்மை இங்கே அப்படியே வெளிப்படையாக தெரிகின்றது. நாமும் எம்பெருமானை வழிபட்டு நிற்பதனால் நமக்கும் இந்த உறுதி, மன உறுதி கிடைக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.